ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற 200 ரூபாய் ஊப்பிகளை 300 ரூபாய் ஊப்பிகளாக ப்ரமோட் செய்திருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எங்களுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற இந்த தெருவில் கோடுவேடுகளை சொல்லி பொதுவாக சண்டை செய்வார்கள். போர்க்களத்தில் இருக்கிற போராளிகள் கோடுவேடுகளை சொல்லி சண்டை செய்வார்கள். ஆனால் அந்த கோடுவேடுகளை இந்த திருட்டு திமுக எதற்கு பயன்படுத்துகிறது என்றால் வாக்குக்கு பணம் கொடுக்க பயன்படுத்துகிறது. எரும மாடு என்று கோடுவேடு சொன்னால் 1000 ரூபாயாய், வாத்து என்று கோடுவேடு சொன்னால் ஜஸ்டின் வந்துகிட்டு இருக்குல்ல, வாத்து என்று கோடுவேடு சொன்னால் 200 ரூபாயாய். அது என்ன பாரபட்சம்? 1000 ரூபாய் என்றால் பெரியார் வாரிசு, 200 ரூபாய் என்றால் அண்ணா வாரிசா? அதில் கூட உங்களுக்கு பாரபட்சமா? எருமை மாட்டுக்கும் வாத்துக்கும் கோடுவேடு. அந்த எருமை மாடுகளையும் வாத்துகளையும் வேட்டையாட வந்திருக்கிற புலிதான் இந்த நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்றால் அது ஒரு இனவாத கட்சி. அவர்கள் தமிழ் தேசியம் பேசுவார்கள், பிற இனத்திற்கு எதிரானவர்கள் என்று ஒரு கட்டமைப்பை இந்த நிலத்திலே தொடர்ந்து கட்டமைக்கிறார்கள். தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நாம் தமிழர் கட்சி எதிரானவர்கள். நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்தால் பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டிலே வாழ முடியாது என்றார்கள். இதே 2023 பிப்ரவரி மாதம் இதே ஈரோடு கிழக்கு தொகுதி சீமான் அவர்கள் தமிழர்களுடைய வரலாற்றை பேசியதற்காக, தமிழர்களுடைய வரலாற்றை பேசுகிற பொழுது இந்த மண்ணிலே வாழ்கிற அருந்ததிய சமூக மக்களுடைய வரலாற்றையும் பேசிய பொழுது அவர் அருந்ததிய சமூக மக்களை இழிவுபடுத்தி விட்டார் என்று இதே ஈரோடு கருங்கல் பாளையத்திலே அண்ணன் சீமான் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எந்த எங்களுடைய அண்ணன் சீமான் மீது அருந்ததிய சமூக மக்களின் மீது இழிவாக பேசிவிட்டார் என்று வழக்கு பதிவு செய்தார்களோ அந்த அருந்ததிய சமூக மக்கள் இதே ஈரோடு மேற்கு தொகுதி சூரம்பாளையம் பெருமாள் மலையிலே கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 40 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் இன்றைக்கு அது அறநிலையத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இடம் என்று இதே திமுக வெளியேற்ற துடிக்கிற பொழுது அந்த அருந்ததிய சமூக மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆதரவாக நின்ற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். இவர்தான் அருந்ததிய சமூக மக்களுக்கு எதிரானவர்களா? இவர்தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே உள்ளே போக வேண்டியவரா? அந்த தாய்மார்கள் அழுத கண்ணீரை எந்த தலைவனும் துடைக்கல. இதே மேற்கு தொகுதியில தொடர்ச்சியா வென்ற மரியாதைக்குரிய வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தல் களத்துல வாக்கு கேட்டு போகும் பொழுது எனக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு நான் பட்டா தர்றேன், 1974 இருந்து அந்த மக்கள் அங்க வாழ்றான். 2 போர் போட்டிருக்காங்க, சத்துணவு கூட இருக்கு, தார் சாலை இருக்கு, சிமெண்ட் சாலை இருக்கு, மின் கம்பம் இருக்கு, ஆதார் அட்டை இருக்கு, வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, ரேஷன் கடை இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு. அவன் ஓட்டு போடும்போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்றது தெரியலையா? அவனுக்கு ஆதார் கார்டு கொடுக்கும்போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்றான்னு தெரியலையா? அவனுக்கு சத்துணவு கூடம் கட்டி கொடுக்கும் போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்றான்னு தெரியலையா? அருந்ததிய சமூக மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, SC STக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லுகிற திமுக இன்னைக்கு அவர்களை அப்புறப்படுத்த துடிக்கிறது. அந்த தாய்மார்கள் அழுத கண்ணீர் நேற்று தொலைக்காட்சியில வந்தது. ஒரு 80 வயசு பாட்டி அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடிச்சுக்கிட்டு, 3 தலைமுறையா அந்த நிலத்துல வாழ்றோம், 3 தலைமுறையை என் பிள்ளையில பெத்தெடுத்து பேரம்பத்தி கன்ற நிலத்துல நான் எங்க போவேன், ஒரு சீமண்ணை கொடுத்தா நான் கொளுத்துக்கிட்டு சாவன்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு அழுதாங்க. அந்த தாயாருடைய கண்களை அண்ணன் சீமானோட தொடை சொன்னாரு, உன் மகன் நான் இருக்கேன், உன் மகன் நான் இருக்கேன், நான் இருக்கிற வரை அந்த இடத்தை எடுக்க விட மாட்டேன்னாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் சொன்னாரு, ஏன் இவ்வளவு சீமான் வெறி கொண்டு பேசுறாரு, ஏன் கோபத்தோடு பேசுறாரு, ஏன் இவ்வளவு ஆக்ரோஷத்தோட பேசுறாரு அப்படின்னு கேட்கும் போது அண்ணன் சீமான் சொன்னாரு, ஏதாவது வயதான தாய்மார் 80 வயது மூதாட்டி உன் கண்களை உன் கைகளை பற்றி கொண்டு மகனே எனக்கு இருக்க இடமில்லை என்று அழுது பார்த்ததுண்டா என்று கேட்டால், நேற்று அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு அந்த தாய், ஒரு அருந்ததிய தாய் அழுத பொழுது நாங்கள் பார்த்தோம். அவன் சீமானன் தன் மகன் போல நடிச்சு கடைசி நம்பிக்கை ஒரு வார்த்தை சொன்னாங்க, எந்த அருந்ததிய சமூக மக்களுக்கு எதிராக சீமான நிக்கிறான்னு தமிழ்நாடு முழுக்க உருவமா கொளுத்துலையோ அந்த தாய் சொல்றா, என் குல சாமி மாதிரி நீ வந்திருக்க, என் குலசாமி மாதிரி நீ வந்திருக்க, எங்களை காப்பாத்துன்னா. எல்லாரும் கைவிட்ட பிறகு அண்ணன் போய் நின்னாரு. அவர்கள் அழுத கண்ணீரை பார்க்க பொழுது கவிப்பேரரசு வைரமுத்துடைய கவிதை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏழை துரைசாமி எங்கடா உங்கப்ப கல்லுக்கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா, வீட்டை இடிக்கிறாக, வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டியாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, சிலந்தி வலையெடுக்க சீட்டெழுதி வந்திகளா, சித்தரம்ப நசுக்கத்தான் ஜீப்பிலேறி வந்திகளா, வெள்ளாட்டம் காம்பு மேல விஷம்படிய கணாக்கண்ட, ஓடையில ரத்தமெல்லாம் உருண்டோட கணாக்கண்ட, காத்து கருப்பாச்சே கண்டகனா பளிச்சிடுச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சே, முள்ளெடுக்க போன மூத்தவன காங்களையே, 7வது படிக்க போன இளையவனும் காங்களையே, ஒத்தையில நான் இருந்து உலைக்கரிசி வக்கையில வாய்க்கரிசி போடுக்க வாசப்பக்கம் நிக்கிறாங்க, எட்டி மிதிச்சாலை இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, எட்டி மிதிச்சாலை இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, நாவட்ட பாட நாய்படுமா பேய்படுமா, கடைஞ்ச தயிர்படுமா, காஞ்சிபுரம் தறிபடுமா, முன் சுவரு கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தளை குடத்தை வச்சு பின் சுவரு கட்டி வச்சேன், கதவு மரமாங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன், கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம், வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம், ஐயா துறமாரே 5 விரல் மோதிரமே பாதகத்தி சொத்து பத்து பாருமையா கண்டிருந்து, வீட்டை விட வயசான விளக்குமாறு ஒண்ணு இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவர் சிவில் தட்டு இருக்கு. போங்கய்யா போயிருங்க, புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும். அழுதாலும் ஏழ சொல் அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமனை கேட்காது. இடிங்கய்யா இடிச்சிருங்க, கூரைய பிரிச்சிருங்க, கொடியெல்லாம் அறுத்துறீங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா, சிகரெட்டு பிடிப்பவரே செவிமடுத்து கேளுமையா. கொல்லையில எம்மக, கொல்லையில எம்மக மல்லிப்பூ நட்டிருக்கா, நீர் பிடிச்சு வளர்ந்த கொடி வேர் பிடிச்சு நின்னு இருக்கு, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி வீசாதீங்க, கடப்பாறை எரியாதீங்க, ஆசையா வளர்த்த கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் என்ற கவிப்பேரரசுடைய வைரத்து வயலுக்கு இணங்க அந்த தாய்மாருடைய வலியை கேட்ட ஒரே தலைவன் எங்க சீமான் தான்டா. அவன்தான் அருந்ததிய மக்களுக்கு எதிரானவனா? அவன்தான் எஸ்சி மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானவனா? கட்டமைத்தீர்கள். எந்த மகன் மீது எந்த ஈரோட்ல SC ST act போட்டீர்களோ அந்த மகன் நின்னான். நான் இன்னைக்கு சொல்றோம், நாங்கள் நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரை சூரம்பாளையம் பெருமாள் மலையில ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு அரசு, 4 ஆண்டு கால திமுகவுடைய ஆட்சி, ஒரு சின்ன கூட்டம் தானே நாங்க, சின்ன கூட்டம் தானே, உங்களை மாதிரி ஒரு பிரெஞ்சு எலிமெண்ட் தானே நாங்க. உங்களை ஒப்பிடும் போது 8% தான் நாங்க வச்சிருக்கிறோம். அப்புறம் ஏன்டா எங்களை பார்த்து பயப்படுற? அப்புறம் ஏன்டா எங்களை பார்த்து பயப்படுற? பெரிய மேடை போட்டா சீமான் பேசி ஈரோட்ல ஓட்ட பிரிச்சிருவாரு. கொஞ்சம் உளவுத்துறை ரிப்போர்ட் படி இப்பவே ஏறி மேல போய்கிட்டு இருக்கு. ஈரோட்டில் கூடிய தேர்தல் பணியாளர்கள், ஒன்றிய செயலாளர் இருந்து சேர்மன் எல்லாம் கொண்டு வச்சிருக்காங்கல்ல, அதுல எங்க சொந்தக்காரன் கொஞ்சம் பேர் இருக்கான், திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கான். அவங்க சொல்றாங்க, என்ன சொல்லி ஓட்டு கேட்கறாங்களாமா, எங்களுக்கு ஓட்டு போடுறது பிரச்சனை இல்லை, நீங்க போட்டுருவீங்கன்னு தெரியும். இந்த குடும்பத்துல சின்ன சின்ன பயலுக சீமான் கட்சியில இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி அந்த ஒரு நாள் எங்கேயாவது லீவ் போட்டு போக சொல்லு, இந்த 1000 ரூபாய் நித்தி ஓட்டு போடுன்னு சொல்லலையா, ஓட்டு போடாத. எங்களுக்கு இருக்கிற ஒரே பயம், ஐ மீன் எங்களுக்குன்னா திமுக இருக்கிற ஒரே பயமே சீமான் டெபாசிட் வாங்கிடுவாருன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் இதுவரைக்கும் சொல்லியிருக்கு. டெபாசிட் வாங்கிட்டாலே பெரியார் தோத்துட்டாரு, பெரியார் மண்ணு தோத்துரும். அதனால பெரியார பேசுனதுக்கு பிறகு அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. அதுவும் பெரியார் பிறந்த மண்ணு, பெரியார் மண்ணு இல்ல, பெரியார் பிறந்த மண்ணுக்கு வந்திருக்காரு, பெரியார் பிறந்த எங்க தமிழ் மண்ணுக்கு வந்திருக்காரு. அதனால அவர் வந்து மேல ஏறிடக்கூடாது. உங்க உளவுத்துறை ரிப்போர்ட் எங்களுக்கு தெரியாதா?
ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்றதை வேடிக்கை பார்க்கிற உளவுத்துறை, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பொந்து போடுற வரைக்கும் வேடிக்கை பார்க்கிற உளவுத்துறை, 800 கேமராக்கள் 50 கேமராக்கள் வேலை செய்யாத வேடிக்கை பார்க்கிற உளவுத்துறை, உங்க உளவுத்துறை லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? சட்டக்கல்லூரி வாசல்ல சாதிய படுகொலை நடக்கிற வேடிக்கை பார்க்கிற உளவுத்துறை, ஆணவ படுகொலையை கலக்க வக்கட்ட துப்பற்ற உளவுத்துறை, 2000 கோடிக்கு கை செலவுக்கு எங்க சாபார் சாதிக்கு மெத்து வித்தாருங்க, அதுக்கு சீமான் குத்து குத்துன்னு குத்துறாருங்க அப்படின்னு 2000 கோடிக்கு மெத்தப்பட்ட மீன் விற்கிறத வேடிக்கை பார்க்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் எப்படி இருக்கும்? உளவுத்துறை எப்பவுமே கம்மியா தான் போடும். உளவுத்துறை ரிப்போர்ட்டே 25,000 ஓட்டு என்றால் நாங்கள் இந்த தேர்தலிலே வாங்குற ஓட்டு ரெண்டாவது முறை பல பேருக்கு அட்டாக் வரும். ஏற்கனவே அட்டாக் வந்தவருக்கு ரெண்டாவது முறையும் அட்டாக் வரக்கூடிய நிலைமையை உருவாக்கும். இப்ப எந்த நிலைமைக்கு இறங்கிட்டாங்கன்னா, இப்ப வட இந்தியருடைய வாக்கை பறிக்கணும். அது ஒரு 10,000 ஓட்டு இருக்கான். இந்த 10,000 ஓட்டை எப்படி பறிக்கிறது? எப்படியும் சீமான் வந்து வட இந்தியர்கள்ட்ட வாக்கு கேட்க மாட்டாரு. அவர் கொள்கை மறவன், ஆற்றல் தலைவன், ஓட்டு கேட்க மாட்டாரு. நம்ம கேட்டுருவோம். அப்ப இந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்களே, நான் இப்பதான் சொல்றேன், இந்தி தெரியும் வாடா. ஹலோ ஹலோ ஹலோ, மேரே மேரே பௌத் அச்சா ஹே, ஹிந்தி தோ ஜான்தே ஹே, ஓ கோன் ஹே கோனை சாமா. அது பண்டிகை காலத்தை வெயில் கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க. நகி பேட்டா பேட்டாங்கம்மா தர்றாங்க. ஓ கோனியா அச்சா வேணு சாஸ்திரி ஆஞ்சி அப்படின்னு ஓட்டு கேட்கிறப்பல. இந்தி தெரியும் வாடான்னு சொன்னது இல்லாம மரியாதைக்குரிய சகோதரர் திமுகவுடைய வேட்பாளர் சொல்றாரு, நாங்கள் எப்பொழுதுமே இந்திக்கு எதிரானவர் கிடையாது, இந்தியும் தமிழும் எங்களுக்கு உயிர் போல. சாரி சாரி, இந்தியும் ஆங்கிலமும் தமிழும் உயிர் போல. முதல்ல சொன்னதான் உண்மை. இந்தியும் தமிழும் நான் சும்மா சொல்லல, இந்தியும் தமிழ் எங்கள் உயிர். எப்படி எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுருக்கோம் பாத்தீங்களா? ஹலோ, எந்த நிலைமைக்கு? ஒரே ஒரு ஆளு, ஒரு கட்சி கூட்டங்க, ஒரு கட்சி கூட்டம் நீங்க வச்சுக்கோங்க, ஒரு கட்சி கூட்டம், சின்ன கட்சியா இருக்கட்டும், ஒரு கட்சியின் கூட்டம், அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருடைய படம், வழி நடத்துவன் படம் இல்லாம ஒரு கட்சியின் மேடை இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய மேடை மட்டும்தான். இது சீமானை புகழ்வாடுற கூட்டம் அல்ல. சீமான் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் புகழ்வாடுற கூட்டம் அல்ல. அண்ணன் சீமானுடைய கருத்தியலை, தத்துவத்தை, கொள்கையை, கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு செல்கிற கூட்டம். அவர் கோட்பாடு என்பது அவர் மட்டும் கொண்ட கோட்பாடு கிடையாது. எங்களுடைய தலைவன் எங்கள் மேதகவி பிரபாகரன் ஏந்திய கோட்பாடு, அதை களத்துல வைக்கிறோம். அதுக்கு தான் பயப்படுறான், பதறான். இந்த ஈரோடு தேர்தல் காலத்துல இது வரைக்கும் ஒரு 7 வழக்கு. எங்க அண்ணன் சொல்றாரு, டேடா ஏன் மேல மட்டும் வளைச்சு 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 வழக்கு போட்டு இருக்காங்க, நான் மட்டும் சென்னையிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து நான் வரணுமா, நீயும் ஏதாவது பேசுறா, விக்கிரவாண்டியில பாடின மாதிரி ஒரு பாட்டையாவது பாடுகிறாரு. அதனால நாளைக்கு அந்த பாட்டை வச்சுக்கலான்னு இருக்கோம். இல்ல நான் மட்டும் தனியா வந்து கருங்கல்பாளையம் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போடுறதா, நீ கூட வா. இப்படி ஒரு தலைவனை பாத்தீங்க, உங்க வழக்க நாளைக்கு உங்க வழக்க கூட என்டர்டைன்மெண்டா மாத்தக்கூடிய 70 வழக்கு இந்தியாவில யாருக்கா போட்டிருக்காங்களா? ஒரே நாள்ல 70 வழக்கு, 250 புகாரு. நாங்க தான் சொல்லிட்டோம்ல, இதுக்கு அவர் சட்டையே செய்ய மாட்டாரு. இதுல ஒருத்தர் அங்கிருந்து தேர்தல் ஆணையத்தில் போய் சீமான் வன்முறையை தூண்டுகிறார். சீமான் என்ன பேசுறாரு? வெடிகுண்டு வீசுவேன்னு சொல்லிட்டாரு, வன்முறையை தூண்டுகிறார். எங்கடா வெடிகுண்ட வீசுவேன்னு சொன்னாரு? அட லூசு, இத கூட புரிஞ்சுக்க உனக்கு அறிவில்ல. உன்னுடைய திராவிடம் வெங்காயம், என் தமிழ் தேசியம் வெடிகுண்டு என்று சொன்னார். அவ்வளவுதான். உன் ஈவேரா வெங்காயம், எங்கள் தலைவன் பிரபாகரன் வெடிகுண்டு. வெடிகுண்டுனா வெடிகுண்டு போல. அப்ப பண்ண பழகடா பச்சை படுகொலைன்னா பாரதிதாசன் வந்து வெட்ட சொன்னார் அர்த்தமா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை, ஜகத்தினை அழிப்போம்னா பாரதி உலகத்தை அழிக்க சொன்னார் அர்த்தமா? ஒரு ஓமை, ஒரு எடுத்துக்காட்டு. உனக்கு தமிழும் தெரியாது, இலக்கியமும் தெரியாது, உனக்கு எந்த இளவும் தெரியாது. தெரிஞ்சா உனக்கு புரியும். உங்கள் திராவிடம் வெங்காயம், எங்கள் தமிழ் தேசியம் வெடிகுண்டு, போட்டு பாப்போம். உடனே வெடிகுண்டை வீசுவேன் என்ற வெடிகுண்டு இருக்கின்றார். வெடிகுண்டு அவர்கிட்ட இருக்கு. வெடிகுண்டு எதுவா இருக்கு? லட்சியமாக, தத்துவமாக, சித்தாந்தமாக, தர்க்கமாக வெடிகுண்டு இருக்கு. நீ அவர்கிட்ட வார்த்தை போர் நடத்த அந்த வெடிகுண்டு வரும். இன்னைக்கு ஏகலைவனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துக்காரு, நாளைக்கு பல வெடிகுண்டு தமிழ்நாட்டுல வெடிக்க போகுது. அது வெடிகுண்டு, எங்கள் கொள்கை எங்களுக்கு வெடிகுண்டு. உடனே தேர்தல் ஆணையத்துக்கு புகாரு, கட்சியை தடை பண்ணுங்கன்னு. ஆமா, இவர் டொனால்டு ட்ரம்ப், இவர் சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிடுவாங்க. நாங்க வெம்பாடுபட்டு உழைச்சி 8.2 எடுப்போம், நீ தடை பண்ணி போனா நாங்க வந்து மண்டையை செஞ்சு உட்கார்ந்துருப்போமா? இதெல்லாம் வேற யார்ட்டையாவது போய் சொல்லுங்கப்பா. டேய், இந்த தேர்தல் களத்தில் மக்கள் எங்கள் பக்கம். நீ 1000 ரூபாய் கொடுத்து ஐயனார் மேல சத்தியம் வாங்கினாலும், நீ 300 ரூபாய் கொடுத்து முருகன் மேல சத்தியம் வாங்கினாலும், நாம் தமிழர் கட்சியுடைய ஒளி வாங்கித்தான் ஈரோட்டில் வாழ்கிற மான தமிழர்கள் வாக்களிப்பார்கள். மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். இது பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி இருக்கிற தேர்தல் முடிவிலே தெரிய வரும். அந்த முடிவில் வர இருக்கிற ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து அக்கா சீதாலட்சுமியை வெல்ல வையுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக புரட்சி தமிழக பறையர் பேரவையின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.